திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வருமானத்திலிருந்து 12 கட்டத்துக்கு முன்னான அனைத்து பலன்களுமே உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் உங்களோட துணை இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியுமே கிடையாது. குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா ஜூன் மாசம் 1ஆம் தேதி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு உச்சமாகிறார். ராகுகேதுக்கள் மட்டும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எண்டிங்ல பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் திருக்கணித முறைப்படி முதலே பயிற்சி ஆயிட்டாரு. வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறார். ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி பயிற்சியை ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் வாக்கிய முறைப்படி ஏத்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசி ரொம்ப அருமையான வருஷங்க இந்த வருஷம். ஏன்னா குரு வந்து உங்க ராசியை பார்க்க போறார் ஜூன் மாசத்துக்கு மேல. ஜூன் மாசம் வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்கு, பிரச்சனைகளா இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணி போறதுல கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தும். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான விஷயத்தை தடை தாமதத்தை ஏற்படுத்தும். ஆனா ஜூன் மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பார். மிகப்பெரிய யோக காலகட்டங்கள். ஒரு சுப கிரகமோ அல்லது குரு பகவானோ அல்லது சுக்கிரனோ தன்னுடைய ராசியை பார்க்கிறாங்க அப்படின்னா எப்படி அவங்க வளர்ந்துருவாங்க, வளர போறாங்க, தெய்வ அனுகிரகத்தோட ஜெயிக்க போறாங்க அப்படிங்கறது எல்லாமே ஒரு சுபகிரகத்தினுடைய ஜாதகத்துல இருந்தாலும் அந்த பலன் தான். அப்போ உங்களுக்கு கோச்சாரப்படி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா விருச்சிக ராசிய உங்களுக்கு 2 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது குலதெய்வ ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிய 5ஆம் பார்வையாக பாக்குது. செகண்ட் ஹாஃபுக்கு மேல மிகப்பெரிய யோகம் எல்லாம் காத்துட்டு இருக்கு. உங்களுடைய கெட்டதெல்லாமே விலக போகுது. மிகப்பெரிய பொருளாதாரம் வரப்போகுது. பணம் சார்ந்து இருந்து வந்து தடைகள் விலக போகுது. குரு வந்து கௌரவ கிரகம், மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ செகண்ட் ஹாஃபுக்கு மேல உங்களுக்கு இழந்த மதிப்பு மரியாதை செல்வங்கள் இதெல்லாம் செகண்ட் ஹாஃபுக்கு மேல கிடைப்பதற்குண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு விருச்சிக ராசிக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும், பட் பயப்பட வேண்டியதில்லை. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே ஸ்பீட் ஆயிரும். ஒரு வருஷம் குரு அங்கதான் இருப்பார். அப்போ அடுத்த வருஷம் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே, நெக்ஸ்ட் இயர் 2027 ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் குரு மாறினாலும் பொருளாதார நிலை எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அதுக்குள்ள குறைவுகளே இல்லைங்க. பொருளாதாரம், பண வரவு, உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்கறது, நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு உண்டான விஷயங்களை கரெக்டா காட்டுறது, இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ அதை விடவே நல்லா சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே விருச்சிகத்துக்கு உண்டு. இந்த வருஷம் Viruchigam தனிச்சு நின்னாலும் கூட ஜெயிக்கிறதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ முதல் 6 மாசத்துல பாத்துட்டீங்கன்னா நகை அடமானத்துல வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். நகை மீட்ட முடியாம கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் இப்பவே இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். பணம் கொஞ்சம் விரயமாகும், கடன் கொஞ்சம் அதிகமாகும், குடும்பத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும், நகையை மீண்டும் திரும்பி எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய நகை வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே செகண்ட் ஹாஃப்ல நிச்சயமா நடக்கும். அடுத்தது உறவு முறைகள்ல உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும். செகண்ட் ஹாஃப்ல குரு பார்க்கிறார், அதனால வந்து பயப்பட வேண்டியது இல்லை. பேச்சுவார்த்தைகள், சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இருக்குதுன்னா நீங்க முழுக்க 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 ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குரு 4ஆம் இடத்தை பாக்குது. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வைத்துக் கொள்ளணும். செகண்ட் ஹாஃப்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மை கிடைக்கும். அதே போல மாற்றங்களும் நடக்கும் அப்படிங்கிறதும் அமைப்பு உண்டு. எப்படி உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. அது ஏதாவது லோன் போட்டு வச்சிருக்கீங்க, அது கட்ட முடியாம இருக்குன்னா அதுவும் இந்த வருஷம் கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஒரு இடம் மாற்றமோ, ஒரு வீடு மாற்றமோ, ஒரு சொத்து மாற்றமோ இதெல்லாம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. வாடகை வருமானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அது கைக்கூடி வரும். யாராவது வாடகை கொடுக்க முடியாம இருக்கீங்க, அதை கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். அல்லது வந்து நீங்க சொந்த வீடு வச்சிருக்கீங்க, வாடகைக்கு குடியிருக்கிறாங்க, கட்ட மாட்டேங்கிறாங்க, வீட்டையும் காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்ப பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னா சூப்பரா இருக்கும். ஆரோக்கியத்துக்கு குறைவுகளே இல்லை. எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது, செகண்ட் ஹாஃப்லயே ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். அதுல வந்து உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த மருத்துவ செலவுகள் வந்துதான் ஆகும். ஆனா பெருசா மேஜரா அப்படிங்கிறது ஜாதகத்துல தசாபுத்திகள் கெட்டா மட்டும்தான் பெரிய மேஜரா வரும். நார்மலா மேஜரா எதுவும் கிடையாது அப்படிங்கறத உண்மை. கோச்சாரப்படி ஜாதகத்துல தசாபுத்திகள் சரியில்லை, கிரகங்களுடைய நிலைகள் சரியில்லை அப்படின்னா மட்டும் பெரிய அளவுக்கு மருத்துவ செலவுகள் வரும். அப்படி இல்லை நார்மலா சின்ன சின்ன காய்ச்சல் சளி அப்படிங்கிறது வருமே தவிர அது பெருசா கொண்டு போகாது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அடுத்து குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே குழந்தைகள் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புலயே வந்துரும். இருப்பினும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. குழந்தைகள் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் நகை எடுத்து வைக்கணும், அவங்களுக்கு சொத்து வாங்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே வந்து இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது செகண்ட் ஹாஃப்ல இனிமே நல்லா இருக்கிறதுக்குண்டான அமைப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது கடன் இருக்கு, கடன் அடைக்க முடியுமா? நிச்சயமாக கடன் அடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சமாவது அடைப்பீங்க. கோடி கணக்கால கடன் வச்சுட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் அது ஓரளவுக்காவது உங்களுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான அமைப்பை நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அஞ்சுல சனி இருக்கிறனால குழந்தைங்களுடைய பேச்சுக்கள், குழந்தைகளுடைய ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய பிஹேவியர் எல்லாமே கொஞ்சம் மாற்றம் வரும். கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் கடின உழைப்பு அவங்க போடுவாங்க. ஆனா கூட இருந்து அவங்களுக்கு நேரங்காலங்கள் உங்க ஜாதகப்படி கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரங்காலங்கள் நீங்க அனுசரித்து கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா கொண்டு போனீங்கன்னா குழந்தைகளுடைய லைஃபும் இந்த வருடம் ரொம்ப அருமையா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. சரி, இப்போ விருச்சிக ராசிக்கு குலதெய்வ ஸ்தானாதிபதியே உங்க ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப யோகம். குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருந்து துணை இருந்து காப்பாத்தும். அப்ப என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு ஏதாவது விஷயம் பேசணும், உங்களுடைய சுய தேவைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல அதை செயல்படுத்துங்க. நிச்சயமா அது நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை உங்க குலதெய்வம் உங்க கூட இருந்து செயல்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. சரி, இந்த வருஷம் பொருளாதாரம் எப்படி இருக்கும், பண வரவெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த வருடம் பொருளாதாரம் ரொம்ப அருமையா இருக்க போகுது. எப்படி பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. எதுலயும் ஜெயிச்சிருவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க மூவ் பண்ணக்கூடிய, குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு போக்குவரத்து, ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாக எதாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த வருடம் ரொம்ப அருமையா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைப்பது, நீங்க எங்க போனாலும் புகழ் கௌரவத்தோட வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்களுடைய கூட பிறந்தவங்க கிட்ட ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், அவங்களை என்ன மாதிரி மூவ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செகண்ட் ஹாஃப்ல நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட பிறந்தவர்கள் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. தைரியம் அதிகமாகுங்க. உங்க காரியங்கள் எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா ஜெயமாகும். அது செகண்ட் ஹாஃப்ல பண்றது ரொம்ப நல்லது. நீங்க என்ன விஷயத்த மூவ் பண்றீங்களோ, ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு வெற்றி அடையணும், அந்த விஷயத்தை வந்து நீங்க நோக்கி போகணும், அது உங்களுக்கு எல்லாமே சாதகமா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாமே செகண்ட் ஹாஃப்ல வைத்து பார்த்துக் கொள்வது என்பது ரொம்ப நல்லது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே போல ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல செகண்ட் ஹாஃப்ல என்ன நோய் இருக்குது, இந்த நோயினால உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும், ஒரு நல்ல மருந்துகள் கிடைக்கிறது, நல்ல மருத்துவர் கிடைக்கிறது, பெரிய பெரிய நோயா வராம சின்னதா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வருஷம் உண்டு. பெருசா செலவுகளும் இல்லை. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரப்போகுது அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. தாய்க்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருந்தா ஒன்னா உங்க ஆரோக்கியம் நல்லா இல்லாம இருந்திருக்கணும், அல்லது மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பீங்க, அல்லது தாயினுடைய ஆரோக்கியம் சரியில்லாம இருக்கணும். அப்போ தாயினுடைய ஆரோக்கியமும் இந்த காலகட்டங்கள்ல இந்த வருஷம் நல்லா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த ஜாதகத்துல கிரகங்கள் உங்களுக்கு வழி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா குழந்தைகளும் நீங்களும் தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமா இந்த வருஷம் உண்டு.
குழந்தைகள் சொந்த தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அல்லது நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சொந்த தொழில் பண்ணுவீங்க. குழந்தைகளுடைய நிலைகள் நல்லாவே உயர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. உங்க குலதெய்வமே உங்க குழந்தை கூட இருந்து அதெல்லாமே செயல்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. முழுக்க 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 பாத்துட்டீங்கன்னா இந்த வருடம் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா 8ல குரு இருந்த காலகட்டங்கள்ல, அதாவது இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையும். தேவையில்லாத சின்ன பேச்சு பெரிய பிரச்சனையாயிரும். சின்ன வாக்குவாதமா இருக்கும், அது பெருசா வந்து முடியிருக்கிற வாய்ப்புகள் உண்டு. உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த டைம் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். அதே போல குடும்பத்திலிருந்து வந்த கெட்ட பெயர் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், குடும்பத்துக்காக கடன் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் அடைக்க முடியாம இருக்குது அப்படின்னாலும் அதெல்லாமே அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பெருக போகுது. 5ஆம் இடம் வந்து அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி 10ல 6வது மாசத்துக்கு மேல வரப்போறார். அப்போ செகண்ட் ஹாஃபுக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் பெருக போகுது. ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது, MLM சீட்டு சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே போய் பணத்தை இழந்திருப்பீங்க கடந்த காலங்கள்ல. இது எல்லாமே மீண்டும் எடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு நேரா ராசியை குரு பார்க்கிறது எவ்வளவு யோகமோ அதே போல திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்தை சொல்லி கொடுக்கக்கூடியவர், அவர் கொடுக்கக்கூடியவர். அப்ப அவர் ராசியை பார்க்கும் பொழுது திருமணம் கைகூடி வரும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நல்ல வரன் அமைஞ்சு வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட உங்களுக்கு நல்ல வரன் வராது. செகண்ட் ஹாஃப்ல நல்ல நல்ல வரன்கள் எல்லாமே அமைஞ்சு வரப்போகுது. எதிர்பார்த்த வரன், பொண்ணு பிடிக்குது, மாப்பிள்ளை பிடிக்கல, மாப்பிள்ளை பிடிக்குது, பொண்ணு பிடிக்கல, குடும்பம் நல்லா இல்ல, பேக்ரவுண்ட் நல்லா இல்ல, ஏதோ ஒண்ணு வந்து ஒரு இடைஞ்சலா இடைஞ்சலா நின்றுகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே இப்போ நீங்க எதிர்பார்த்தது போல வரன் அமையும். செகண்ட் ஹாஃபுக்கு மேல வரக்கூடிய வரன்கள் எல்லாமே நீங்க என்ன மாதிரி குடும்பத்துல வரன் அமைச்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது போலவே நல்ல வரன்களா, அதிர்ஷ்டம் உள்ள வரன்களாக வர்றதுக்குண்டான அதிக வாய்ப்புகளும் உண்டு. அதே போல கணவன் மனைவிகள் ஒரு கருத்து வேறுபாடுகள், அந்யூன்ய குறைவுகள் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அதெல்லாமே விலகி கணவன் மனைவி எல்லாமே அந்யூன்யமா வாழக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் கிடையாது. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர், நல்லதையும் கொடுக்கக்கூடியவர். எந்த கிரகமுமே நல்லதும் கொடுக்காது, எந்த கிரகமும் கெட்டதும் கொடுக்காது அதிகமா. அப்போ இப்போ செகண்ட் ஹாஃபுக்கு மேல குரு நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வாரி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார். சரிங்க, தொழில் எப்படி இருக்கும், பூர்வீகம் எப்படி இருக்கும், அப்பா சொத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்பா சொத்தை பத்தி பேசணும், பூர்வீகத்தை பத்தி பேசணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பேசி வச்சுக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல உங்க கை வந்துடும். நல்ல குரு அமைவாங்க உங்களை வழி நடத்துறதுக்கு. இதுக்கெல்லாமே சூப்பரா நல்ல குரு அமைய போகுது. உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே சூப்பரா இருக்க போகுது. அடுத்தது பாருங்க, சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம், பண்ணலாமா? தொழில் எப்படி இருக்கும்? தொழில் அருமையா இருக்க போகுது. இன்னொரு தொழில் சேர்த்தி பண்ண போறீங்க. தொழில் இருந்து வந்த இடைஞ்சல் எல்லாம் விலக போகுது. தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. அந்த தொழில உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் எல்லாம் விற்க போறீங்க, நல்லா சேல்ஸ் ஆக போகுது, வியாபாரம் செழிப்பா இருக்க போகுது இந்த வருஷம். லாபங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதிக லாபம் தான், கவலையே பட வேண்டாம். அதிக லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 10ல வந்து உங்களுக்கு ஏது இருந்து தொழிலை கெடுத்துட்டு இருந்தாலும் கூட இந்த செகண்ட் ஹாஃபுக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அந்த பழைய தொழில்ல வந்து இருந்து வந்த இடைஞ்சல் எல்லாமே உங்களுக்கு சரியாகி ஒன்னா புதுசா தொழில் வேற மாத்துவீங்க, அல்லது அந்த தொழிலே இன்னும் வந்து உயரத்துக்கு போவதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னும் நம்ம சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த வருஷம் தொழில வளரக்கூடிய ராசியில விருச்சிக ராசியும் ஒன்று. அதுவும் தெய்வ அனுகிரகத்தோட வளரக்கூடிய ராசி அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். மாணவர்கள் எல்லாமே படிப்பை நல்லா ஸ்கோர் பண்ண போறாங்க, நல்ல மார்க் வரப்போகுது, நல்ல காலேஜஸ் கிடைக்க போகுது, நல்ல ஸ்கூல் கிடைக்க போகுது. ஒரு காலேஜோ அல்லது ஒரு ஸ்கூலோ மாத்திரம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இப்ப படிக்கிறதுதான் சரியில்லை, ஒரு மாற்றம் எல்லாம் நினைச்சீங்கன்னா, குரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு மாற்றம் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள், அதே போல உங்களுக்கு டிரான்ஸ்பரோ ப்ரொமோஷனோ எல்லாம் கிடைக்கும். அதன் மூலமாக ஸ்கூல்ஸ் எல்லாமே மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களை மாத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாமே நல்ல ஸ்கூலா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், நல்ல படிப்பு சார்ந்த விஷயம் நல்ல நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெயர், புகழ், மதிப்பு, நீங்க இருக்கீங்களே அப்படிங்கிறது தெரியாம இருந்தாலும் கூட இப்ப எல்லாருக்குமே தெரியுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். பெயர் புகழ் நிச்சயமா உண்டு. ஒரு ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு போக போறீங்க. அதே போல பாத்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்க போதுங்க. ஹார்ட் எஃபர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல படம் கிடைக்க போகுது. நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குன்னா அதிக வாய்ப்புகளும் உண்டுங்க. விவசாயிகளா பாத்துட்டுனா நல்ல விளைச்சல் இருக்க போகுது. செகண்ட் ஹாஃபுக்கு மேல விளைச்சல் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமா இந்த விருச்சிகத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எதா இருந்தாலும் தப்பித்து வர கொஞ்சம் தப்பிச்சு வந்துக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீங்க எல்லாம் என்னெல்லாம் பண்றீங்களோ, உங்களுடைய குலதெய்வ ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்க குலதெய்வமே கூட இருந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் சக்சஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நன்றி, வாழ்த்துக்கள். விருச்சிகத்துக்கு 80லிருந்து 95% நல்ல பலன்கள் மட்டுமே காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. தசாபுதி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதிக வாய்ப்புகளும் உண்டு. மீண்டும் நல்ல பதில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளின் சரணம்.